திருச்சிற்றம்பலம் மாறி நின்று என்னை மயக்கிடும் பஞ்ச புலன்மைந்தின் வழி அடைத்து அமுதே ஊரே நின்று என்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருள േരലി തെളിവേ ശിവപെരുമാനേ തിരുപെരു ശിവനേ ഇരപ്പതങ്ങൾ യൂ കടന്ന ഇൻപമേ എടയ അൻപ തിരുവാസകം തൃച്ചമ്പലം பாடலின் பொருள் திருப்பெருந்துறை தலத்து எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட சிவபெருமானே முடிவில்லா அண்டங்களுக்கு அப்பால் உள்ள பிரமபதம் இந்திரபதம் வைகுந்தபதம் முதலிய பதங்கள் எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட பேரின்ப பதமாக விளங்குபவனே எளியனுடைய அன்பே மெய்ப்பொருளை காண வேண்டும் என்னும் அவாவினையுடைய என் முயற்சியை தடுத்து இவ்வுலக இன்பங்களை நுகர்தற்கு ஈர்க்கும் வஞ்சகம் நிறைந்த புலன்கள் ஐந்தும் இனி செயல்படாதவாறு அவற்றின் வழிகளை அடைத்து என் உள்ளத்தின் உள்ளே அமுதமாக ஓரி நின்று பரஞ்சோதியாக எனக்கு காட்சி நல்குபவனே என்றும் ஒரே நிலைத்தாய மெய்ப்பொருளே தெளிந்த தேனே உம் இயல்பினை உள்ளவாறு யான் அறிந்து கொள்ள அருள் செய்வீராக திருச்சிற்றம்பலம்